குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இப்ப கண்ணனையும் நப்பின்னனையும் சேர்த்து பாடினார்கள். முந்தின பாசுரத்தில் ஒன்லி நப்பின்னை, இப்ப கண்ணனையும் நப்பின்னையையும் சேர்த்தார்கள். கண்ணன் கிட்ட சொன்னார்கள், கண்ணா நீ படுத்துன்னு இருக்க, எப்படி தெரியுமா தூங்குற? உன்னுடைய அந்த அறையில் குத்து விளக்கு ஏற்றி வச்சிருக்கு, குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில், யானை தந்தத்தால கட்டில் கால்கள், அந்த ஒசரமான கட்டில் மீது நீ படுத்திருக்கிறாய். நப்பின்னை பக்கத்தில் இருக்கா, நப்பின்னையை ஆலிங்கனம் செய்து கொண்டே படுத்திருக்கிறாய். எங்களுக்காக கொஞ்சம் எழுந்து வா கண்ணா. வைத்து கிடந்த மலர் மார்பா, நப்பின்னை மேலே உன்னுடைய தலையை வைத்து படுத்திருக்கிறாயே ஆலிங்கனம் செய்து கொண்டு, அங்கேந்து எழுந்து வா, எங்களுக்காக எழுந்து வந்து எங்களுக்காக உன்னுடைய திருவாய் மலர்த்து. மைத்தடம் கண்ணினாய், அழகான அஞ்சனமிட்ட விழிகளை கொண்ட நப்பின்னையே, மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் பிரிவாற்றகில்லையால். நீ விடமாட்ட, நீ அவனை எழுந்திருக்க விடமாட்ட, நீ அவனை பிடிச்சு அவனே எழுந்து வந்தா கூட எழுந்திருக்க வேண்டாம், இன்னும் பொழுது விடியலைன்னு அவனை பிடிச்சிருவ. நீ எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால், அவனை ஒன்னால் பிரிய முடியாது, அவனை அப்படியே இழுத்து பிடிச்சு வச்சுப்ப. ஆனால் எங்களை கொஞ்சம் நினச்சி பார்த்தியா? உனக்கு கொடுத்து வச்சிருக்கு, நீ கண்ணனை எப்போதும் உங்ககிட்டயே வச்சிருக்க, ஆனால் எங்களுக்காக கொஞ்சம் அந்த கண்ணனை கொடுக்கக்கூடாதா? அந்த பெண்களுக்கு ஒரு சின்ன பொறாமை வருகிறது. நப்பின்னை எவ்வளவு கொடுத்து வச்சவ, அவளும் இந்த ஆயர்பாடியை சேர்ந்தவ தானே, அவளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், கண்ணன் எப்போதும் அவளுடைய கட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கான். அவன் நினச்சா அவனை பிடிச்சி வைக்கிறா, விடவே மாட்டேங்கிறா. நாங்கள் கொஞ்சம் கேட்குறோமே, எங்களுக்காக அந்த கண்ணனை தரக்கூடாதா? உன் மைத்துனனை எத்தனை போதும் துயிலட ஒட்டாய், அவனை எழுந்திருக்கவே விட மாட்டேங்கிற, அவனை பிரியவே மாட்டேங்கிற. ஆனால் அது உனக்கு தத்துவமும் இல்லை, தகவும் இல்லை. தத்துவம்னா என்ன, தகவுனா என்ன? தாயார்னு தனியாக எடுத்துப்போம். பிராட்டி, அந்த பிராட்டி, அந்த தாயார், ஆஸ் தாயார் அவளுடைய ரோல் என்ன? கருணை மிக்கவள் இல்லையா? ஒரு அம்மாவுக்கு குழந்தைகள்கிட்ட ரொம்ப கருணை இருக்கும். நாங்கள் குழந்தைகள் வந்து நிற்கிறோம். ஒரு அம்மாவா நீ என்ன பண்ணணும்? எங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கணும். அது உன்னுடைய தத்துவம். தத்துவம்னா உண்மைன்னு அர்த்தம். ஆஸ் the mother உன்னுடைய தத்துவம் என்னன்னா, you have to give us whatever we ask for. அதையும் நீ பண்ணலை. நாங்கள் கண்ணனை கேட்குறோம், பிராட்டியா ஒரு அம்மாவா நீ எங்களுக்கு செய்ய வேண்டியது, நீ அந்த கண்ணனை எங்களுக்கு தர வேண்டும், அதையும் தரல. சரி, அம்மாவா கேட்கல, கண்ணனுடைய பட்ட மகிழ்ச்சிங்கிற ஒரு தகுதி இருக்கா இல்லையா உனக்கு? அந்த தகுதியில் கேட்குறோம். கண்ணனுடைய பட்ட மகிழ்ச்சிங்கிற தகுதி, அதுதான் தகவு. தகவுன்னு சொன்னால் எலிஜிபிலிட்டி, தகவமைத்தல் அப்படிங்கும்போது அடாப்ட் பண்ணிக்கிறத சொல்லுவார்கள். ஒருத்தர் எப்போ அடாப்ட் பண்ணிப்பார்? எதுக்கு adaptation? To become eligible you adapt. அப்போ தகவுன்னு சொன்னால் அந்த எலிஜிபிலிட்டி, உன்னோட எலிஜிபிலிட்டி என்ன? கண்ணனுடைய பட்ட மகிழ்ச்சியாக நீ இருக்க வேண்டும்னு சொன்னால் உனக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்? கண்ணனுடைய அனுகிரகத்தை கண்ணனே கொடுக்காட்டா கூட வாங்கி கொடுக்கிற ஒரு எலிஜிபிலிட்டி கண்ணனுடைய பட்ட மகிழ்ச்சி இருக்கணுமா இல்லையா? ஒரு அரசி இருக்கான்னா அரசன் தர வேண்டியதை வாங்கி தரக்கூடியவளாக அரசி இருக்க வேண்டும். அப்பா கொடுக்கலன்னா கூட அப்பா கிட்டேந்து மெல்ல பதமாக பார்த்து வாங்கி கொடுக்கக்கூடியவளாக அப்பாவினுடைய தர்மபத்தினியான அம்மா இருக்க வேண்டும். அப்போ நீ எப்படி இருக்கணும்? கண்ணனே கொடுக்கலன்னா கூட கண்ணன்கிட்டேந்து வாங்கி கொடுக்கணும். ஆஸ் தாயார் பர்சி உன்னுடைய தத்துவம் எங்களுக்கு அருள் தருவதாக இருக்க வேண்டும். இப்போ ரெண்டையுமே பண்ணலையே நீ, ரெண்டு ரோலையும் நீ ஃபுல்ஃபில் பண்ணலையே. தத்துவம் அன்று தகவு அன்று. நீ உன்னுடைய கண்ணனை அனுப்பாமல் வைத்திருக்கிறாயே, இது தத்துவமும் இல்லை தகவும் இல்லை. நாங்கள் வந்து நிற்கிறோம், கண்ணா நீ எழுந்து வா. நப்பின்னையே அந்த கண்ணனே எழுந்திருக்கலைன்னா கூட அந்த கண்ணனை எழுப்பி எங்களோடு அனுப்பு என்று ஒரு பக்கத்தில் பிரானையும் இன்னொரு பக்கத்தில் பிராட்டியையும் அவர்கள் வேண்டி நிற்கிறார்கள். நீராடுவதற்கு போகிறோம்னு புறப்பட்டு கண்ணனுடைய வீட்டு வாசலில் போய் நின்று கண்ணனையும் நப்பின்னையையும் அணுகி இப்போது நிற்கிறார்கள். கண்ணனும் நப்பின்னையும் இன்றைக்கு எழுந்து வருவதாக இல்லை. இந்த மழையெல்லாம் தீர நாளைக்கு மாத்திரமே அவர்கள் எழுந்து வருவதாக. ஏன்னா அவர்களுக்கே சொன்னார்களா இல்லையா, ஆயர் சிறுமியரோமுக்கு நென்னலே வாய் நேர்ந்தான்னா கண்ணன் செய்தி அனுப்பிவிட்டான், நாளைதான் கண்ணனும் நப்பின்னையும் எழுந்து வரப்போகிறார்கள், நாளை அவர்களை நாமும் சென்று சேவிக்கலாம் என்பதை நினைவுபடுத்தி ஆண்டாள் நாச்சியாருடைய பேரருளும் கண்ணனுடைய பேரருளும் எப்போதும் எல்லோருக்கும் சித்திக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இன்றைக்கு நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.